ஐயா singaravelarுடைய ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்களுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்த ஐயா singaravelarஐ வந்துட்டு நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கை வழிகாட்டி எடுத்துகிட்டு வர்றோம். இன்றைக்கு ஐயா ambedkar ambedkar அவர்களை நாங்கள் போற்றுறோம். ஐயா ஜீவானந்தம் இந்த மீனவ சமூகத்தில் பிறந்தவர், அவருக்காண்டி என்னென்னு பண்ணணும்னு இருக்கு. அதே மாதிரி வந்து ஐயா குருஸ்பரநாந்த் போட்டிருக்கோம். தூத்துக்குடி மக்களுக்கு குருஸ்பரானந்த ஐயாவை தெரியும். அவருடைய சொத்துக்கள்ல இருந்து தூத்துக்குடிக்கு தண்ணீர் கொண்டு வந்த கோமான் குருஸ்பரானந்த ஐயா. அப்படி எந்த தலைவர்கள்னு கேட்டாலும் அதுக்கான எல்லா விளக்கங்களும் நாங்கள் கொடுக்க தயாராக தான் இருக்கிறோம். அத்தனையும் உள்வாங்கிட்டு எங்கள் முன்னோர்களாக போட்டிருக்க எங்கள் தலைவர்களுடைய அத்தனை விஷயங்களையும் நாங்கள் உள்வாங்கிட்டு தான் இந்த களத்துக்கு பயணிக்கிறதுக்கு நாங்கள் வந்திருக்கோம். ஐயா
சந்திரபாபு சந்திரபாபு
சந்திரபாபு வந்துட்டு ஒரு மீனவர் சமூகத்தில் பிறந்தவர். அவர் வந்துட்டு அந்த மீனவர் சமூகம் எல்லாமே வந்துட்டு சந்திரபாபுவை வந்துட்டு இந்த திரைத்துறையில் அவருக்கு ஒரு அடையாளமாக பார்த்தாங்க. அதனால அந்த அன்பின் காரணமாக அந்த அன்பின் வெளிப்பாடை போட்டிருக்கோம் ஐயா.
சிலோன் பிடிக்கிறாங்களே மீனவர்களை,
ஆமா
சுட்டு கொல்றாங்களா சார்?
அதுக்கு ஒரு தண்டனை ஒரு அதை பத்தி
ஆமா,
அதை பத்தி எதுவுமே போடவே இல்லையே, நீங்க மென்ஷன் பண்ணவே இல்லையே.
உங்க அறிக்கையில ஒண்ணுமே இல்லையே.
இல்லை கண்டிப்பாக கச்சத்தீவு மீட்டிருக்கோம், கச்சத்தீவு மீட்டிருக்கோம்.
இருபத்தி ரெண்டு அறிக்கை கொடுத்துருக்கீங்க.
அதாவது வந்து இல்லை கண்டிப்பாக வந்துட்டு கச்சத்தீவு விஷயங்களை நாங்கள் பேசியிருக்கிறோம்.
முக்கியமானது இல்லை.
மீனவர்கள் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வர வந்துட்டு ஆயிரம் ஆயிரம் கிட்ட வரப்போகுது. மீனவர்கள் வந்து சுட்டு கொன்றிருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேர் வாழ்வாதாரத்திலேருந்து இருக்காங்க, முடமாய் இருக்கிறாங்க. அவங்களுடைய மொத்த வாழ்க்கை வாழ்வாதாரம் இன்னைக்கு வந்து அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு ராமேஸ்வரத்துல பாம்பன், தங்கச்சி மடம் மொத்த மக்களும் இடையில ஊர் கூடி போராடுறாங்க. ஊர் கூடி போராடினாலும் அதற்கான தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. மத்திய அரசு, ஒன்றிய அரசாங்கம் தான் இதுக்கான வந்து வழிவகை செய்யணும். ஒன்றிய அரசாங்கம் தான் இதுக்கான தீர்வை கொண்டு வர முடியும். அந்த தீர்வை நோக்கி வழிநடத்துறதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை சில போராட்டங்களை நாங்கள் கண்டிப்பாக முன்னெடுப்போம். இன்னைக்கு வந்துட்டு கடற்கரையில மீன் பிடிச்சிட்டு அந்த மீன் கொடுத்துட்டு அதை வாங்கிட்டு வர்ற வியாபாரிகளுக்கும் சேர்த்து தான் பண்றோம். இன்றைக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சிட்டிலே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மீன் கூடங்கள் இருக்கு. அதுக்கு பக்கத்தில் வந்துட்டு சுகாதாரமாக அவங்களுக்கான கட்டமைப்புகளை கவர்மெண்ட் பண்ணி கொடுக்கணும். கழிவறைகள் இந்த வசதிகள் பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் நல்ல பாயிண்ட் கேட்டீங்க, மீனவர்களுக்காண்டி என்ன பேச போறீங்கன்னு. இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு எல்லாருக்கும் ஃபிஷர்மேன் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு ஐடென்டி கார்டு இருக்கும். அந்த கார்டில் உள்ள எல்லா மீனவர்களுக்கும் இந்த கவர்மெண்ட் வந்துட்டு இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்கணும். அதே போல் வந்துட்டு கடல்ல வந்துட்டு அடிபட்டு தன் வாழ்வாதாரத்திலிருந்து நிற்கிறவனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஊக்கத்தொகை அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்லை. நிறைய பேர் வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறாங்க, குடும்பத்தை இழந்திருக்காங்க. கணவன் வந்துட்டு எங்க போனாருன்னு தெரியல அப்படின்ற இடத்துல வந்துட்டு கணக்கு இருக்காங்க. அப்பா என்ன ஆனாங்கன்னு தெரியாங்க. கண் முடி கண் தெரிய கடல்ல வந்துட்டு எங்கேயோ போறோம் நாங்க. இந்த இந்த மக்களுக்காண்டி எவ்வளவு விஷயங்கள் நாங்கள் நல்லது பண்ணியிருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு அந்நிய செலாவணி ஈட்டுறதுல இந்த மீனவர்களுடைய பங்கு வந்துட்டு மிகப்பெரிய, உங்களுக்கு தெரியாதல்ல, பத்திரிகை அத்தனை பேருக்குமே தெரியும். ஆனா இந்த மீனவர் சமூகம் மட்டும் குறிப்பிட்டு சில இடங்கள்ல ஒதுக்கப்படுது. அது இனிமேலும் தொடரக்கூடாது. எங்களுக்கான ஒரு அமைப்பும் எங்களுக்கான சில விஷயங்களும் நாங்கள் பண்ணினாதான் ஆளும் அரசாங்கத்தை எங்களுடைய கோரிக்கையை வலுவா வைக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த தமிழக மீனவர்கள் கட்சின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கோம் ஐயா.